கிமு 3000 காலம் வடமேற்கு இந்தியாவின் வறண்ட நிலங்களை இந்தஸ் நதி உயிர்ப்பித்தது. அதன் கரையைச் சுற்றி சுற்றித் திரிந்த மனிதர்கள் குடியேறத் தொடங்கினர். குடும்பங்கள், மாடுகள், கருவிகளுடன் நதிக்கரையில் முகாம் அமைத்து வாழ்க்கையை கட்டமைத்தனர். குழந்தைகள் நதிக்கரையில் விளையாட புதிய ஆரம்பம் உருவாகியது. சிறிய மண் குடில்கள், விதைத்த விதைகள், அரைக்கப்பட்ட தானியங்கள், ஒரு கிராமத்தின் முதல் வடிவம் தோன்றியது. பசுக்கள் உழுது வயல்களில் நீரே ஆட்டங்கள் பாசனம் செய்தன. கோதுமை, பார்லி வயல்களில் பசுமையாக வளர்ந்தன. கைப்பாடுகள் மலர்ந்தன. மண்பானைகள், பருத்தி நெசவு, செம்பு கருவிகள், மனிதரின் திறமை பரவியது. அதன் பின் ஹரப்பா உருவானது. செங்கல் வீடுகள், நேர்த்தியான தெருக்கள், களஞ்சியங்கள் கட்டப்பட்டன. வடிகால் குழாய்கள், கிணற்று நீர், தூய்மையான பாதைகள். அன்றைய நகரமைப்பு ஆச்சரியமானது. முழுமையான நகரம் செழித்தது. 2 மாடி வீடுகள், சந்தைகள், பொதுக்குளங்கள், மக்கள் மற்றும் வண்டிகள். MohenjoDaro மேலும் உயர்ந்தது. பெரும் குளம், புரோகிதர்கள், வாணிபம், பண்பாட்டின் மையம். இவ்வாறு இந்தஸ் மற்றும் காகர் ஹாக்ரா நதிகளோரம் பரவிய நாகரீகம் Mehrgarh முதல் MohenjoDaro வரை உலகுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தந்தது.